தலைமை செயலகத்துக்குள்ள புகுந்து ரெய்டு நடத்துற அளவுக்கு tamilnadu அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறாங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட்.
இதை மத்திய அரசாங்கத்தோட மிரட்டல்னு மட்டுமே சொல்ல முடியாது. கருப்பு பணம் தங்க வேட்டைக்கு எதிராக வந்து பெரிய ரெய்டு நடத்தும் போது வந்து சேகர் ரெட்டி மாற்றாரு. சேகர் ரெட்டியோட டைரியில வந்து ராம்மோகன் ராவோட பேர் இருக்கு. ராம்மோகன் ராவ் வீட்டில் போய் ரெய்டு பண்ணும்போது அவர் தன்னோட ஹார்ட் டிஸ்க் வந்து தலைமைச் செயலகத்தில் இருக்குன்னு சொல்றாரு. அதனால தலைமைச் செயலகத்தில் போய் ரெய்டு நடத்துறதுன்றது வந்து தவிர்க்க முடியாத விஷயமா இருந்துச்சு. அவ்வளவுதான்.
பெர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்கணும்ட்டு அதிமுக எம்பி SR Balasubramaniam சொல்றாரு.
பெர்மிஷன் எழுதி கேட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற எல்லாத்தையுமே ராம்மோகன் ராவ் வந்து மறைச்சிருக்கலாம். இதுவே சேகர் ரெட்டி வீட்டில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெய்டு நடத்திட்டு ராம்மோகன் ராவ் வீட்டில் நடத்துனதுனால அவர்கிட்ட இருந்து எதுவுமே எடுக்க முடியல. இவங்ககிட்ட எழுதி கேட்டுட்டு இப்படிப்பட்ட ரெய்டு நடத்தியிருந்தாங்கன்னா இந்த ரெய்டு நடத்துறதுக்கான பர்பஸே வந்து சால்வ் ஆயிருக்காது.
அதுக்காக துணை ராணுவத்தையா தலைமை செயலகத்துக்குள்ள கூட்டிட்டு போறது?
வருமான வரித்துறை தன்னோட நடவடிக்கைகளுக்காக யாரை வேணாலும் பாதுகாப்புக்கு கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா இப்போ அவங்க வந்து ரெய்டு நடத்த போறது வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர், அதுவும் தலைமைச் செயலகத்தில் நடத்தும் போது tamilnadu போலீஸ் இதுக்கான சரியான ஒத்துழைப்பு தருமா அல்லது வந்து பெரிய அளவில் தடங்கள் ஏற்படுத்தினாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு தான் இந்த துணை இராணுவத்தை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதனால அது தப்பே கிடையாது.
இதுதானே மிரட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா, நீங்க சொல்றதுலயும் வந்து ஒரு அர்த்தம் இருக்கு. உண்மையிலேயே வந்து Jayalalitha முதலமைச்சராக இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி வந்து துணை இராணுவத்தை கூட்டிட்டு போற அளவுக்கு தைரியம் வந்து மத்திய அரசுக்கு வந்திருக்காது. இன்னைக்கு சசிகலா அதுவும் வந்து அப்பாவியான ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறதுனால அந்த தைரியத்துல இவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. இப்படி கூட்டிட்டு போறதுனால வந்து இந்த tamilnadu அரசாங்கத்தை வந்து பிஜேபி தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஹிடன் அஜெண்டாவும் இதுக்குள்ள இருக்கு.
ஏன் மிரட்டணும்?
இது எல்லாமே வந்து ராகுல் காந்தியால வந்தது தான். Jayalalitha உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அப்போலோல இருக்கும்போது முத முதல்ல பார்க்க வந்தது வந்து ராகுல் காந்தி தான். இவர் வந்த பிறகுதான் வந்து பிஜேபி தலைவர்களும் வந்து வர ஆரம்பிச்சாங்க. நரேந்திர மோடியோட பண முடக்க நடவடிக்கைக்கு எதிராக வந்து ராகுல் காந்தி நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் வந்து அதிமுக எம்பிக்களும் கலந்துக்கிட்டாங்க. இதுவும் பிஜேபிக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்துச்சு. அப்பவே வந்து தம்பிதுரைக்கு வந்து வெங்கையா நாயுடு பேசி நீங்க காங்கிரஸோட கைகோர்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு வந்து மிரட்டினாரு. அந்த மிரட்டலோட தொடர்ச்சி தான் தலைமைச் செயலகம் வரைக்கும் வந்து நிக்குது.
பன்னீரும் சசிகலாவும் பயப்படுவாங்களா?
ரெண்டு பேருக்குமே மடியில கனம் இருக்குங்க. அதனால அவங்க வழியில பயப்பட தானே செய்யணும்.